வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காஞ்சிபுரம் இட்லி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன, இந்த அளவு, இந்த டம்ளர் அளவு, இது 200 கிராம். இந்த அளவு, இந்த அளவால் ஒரு 200 கிராம் பச்சரிசி, 200 கிராம் புழுங்கரிசி, 200 கிராம் உளுந்து, 2 ஸ்பூன் வெந்தயம். இது மூணையும் ஊற 3 மணி நேரம் ஊற வச்சிடணும். இந்த அரிசியை கிரைண்டரில் போட்டு ரொம்ப மையம் இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அரைக்கக்கூடாது. ரவா பதத்துக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அப்போ தான் காஞ்சிபுரம் இட்லி நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு அரைச்சிக்கணும். ஒன்றா தான் ஊற வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு காஞ்சிபுரம் இட்லிக்கு மாவு அரைச்சி 8 மணி நேரம் புளிக்க வச்சாச்சு. இப்போ என்ன செய்கிறோம்னா அதில் வந்து நம்ம தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். உங்களுக்கு எத்தனை இட்லி வேணுமோ அதுக்கு தேவையான அளவு ஒரு இட்லிக்கு 2 ஸ்பூன் வீதம் நல்லெண்ணெயை, இதய நல்லெண்ணெய், நல்லா செக்கு எண்ணெய் அது மாதிரி ஊற்றிக்கணும். ஊற்றி கலக்கி அதில் வந்து மிளகு சும்மா கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி, இல்லை ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட பிடிக்காது. மிளகு 1/4 டீஸ்பூன், 1/2 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலையை கிள்ளி போட்டுக்குங்க. கிள்ளி போட்டு மாவில் உப்பெல்லாம் போட்டு கரைச்சாச்சு. கிள்ளி போட்டு கலக்கி இட்லி தட்டு வாழை இலையில் ஒரு ஒரு இட்லியாக ஊற்றணும். உங்களுக்கு எத்தனை இட்லி வேணுமோ அந்த மாதிரி ஊற்றிக்கணும். அதிகமாக ஊற்றி வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. ஏன்னா நல்லெண்ணெய் ஜாமான்லாம் போட்டுக்கோம்ல, எதையும் வேஸ்ட்டு. 10 நிமிஷத்தில் காஞ்சிபுரம் இட்லி ரெடி ஆகிடுச்சு. இதில் நீங்கள் வந்து முந்திரி பருப்புலாம் வறுத்து கூட நீங்கள் மேலே அதில் போட்டு ஊற்றலாம். இஷ்டப்பட்டால் தான் ஊற்றிக்கலாம், போடணுன்னு அவசியம் இல்லை. இதுக்கு தொட்டுக்க என்னன்னு கேட்டிங்கன்னா மிளகா பொடி, காரம் கம்மியாக வச்சு அரைச்ச வெங்காய சட்னி, காரம் கம்மியாக வச்சா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா, மீன் குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது காஞ்சிபுரத்தில் வந்து குடம் இட்லின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த மூங்கிலில் ஊற்றுவாங்க. அதெல்லாம் நம்ம வச்சு ஊற்ற முடியாது இல்லையா? அதில் வச்சு அந்த இட்லியை வாங்கினோம்னா 4-5 பேர் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம அதே காம்பினேஷனில் இட்லி தட்டில் வாழை இலையில வச்சு ஊற்றி சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.